சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. பிரதமர் மோடி காலில் விழக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமியின் நிலைமை வந்துவிட்டது. ராமநாதபுரத்திற்கு ஏப்ரல் ஆறாம் தேதி பாம்பன் பாலத்தை திறப்பதற்கு வருகை தரவுள்ள மோடி அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓபிஎஸும் தனித்தனியாக சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கான அனுமதியும் கொடுக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்திலிருந்து மதுரைக்கு செல்லும் பொழுதுதான் பிரதமர் மோடி அவர்கள் இவர்கள் இருவரையும் தனித்தனியாக சந்திப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவை தேர்தலுக்கு முன்பாக வீராப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்பதை அறிவித்திருந்தார். ஆனால் இப்பொழுது பாஜகவின் காலை பிடிப்பதற்கு காரணம் என்ன என்று பார்க்குமேயானால், கொடநாடு வழக்காக இருக்கட்டும், டெண்டர் ஊழல் முறைகேடாக இருக்கட்டும், அதைவிட மிகப்பெரிய ஒரு தலைவலியாக எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்எல்ஏக்களும் மாஜி அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமியின் ஒட்டுமொத்தமாக பதவியை பறிக்கக்கூடிய வகையில் கடுமையான அழுத்தம் கொடுக்கப்பட்டதுதான். அதிமுக தனித்து போட்டியிட்டால் வெற்றியடைவது கடினம். ஏற்கனவே எட்டு தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தழுவியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் பெரிய கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை முதல் முறையாக இழக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம் என்பதை ஆணித்தரமாக மாஜி அமைச்சர்கள் தெரிவித்தார்கள். அது மட்டுமல்ல, மறுபக்கமோ செங்கோட்டையன் அவர்கள் தனித்து செயல்படுகிறார், டெல்லிக்கு செல்கிறார், அமித்ஷாவை சந்திக்கிறார், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார். மேலும் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக கூறி உள்துறை அமைச்சரிடம் ஒய் பிரிவு பாதுகாப்பையும் கேட்கிறார். அது அவருக்கும் வழங்கப்படுகிறது. பாஜகவின் செல்லப்பிள்ளையாகவே செங்கோட்டையன் மாறியிருப்பதாகவும் அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்று வரைக்கும் செங்கோட்டையனும் எடப்பாடியும் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. தொலைபேசியிலும் இவர்களுக்கான நட்புறவு கிடையாது. எடப்பாடி தனி வழியில் செல்கிறார். பெயரளவில் அதிமுகவில் இருப்பதாக நினைத்து கொண்டாலும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை மதிக்கவில்லை என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடைசி வழி பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து இதற்கு முன்னால் செய்த தவறை மன்னித்து விடுங்கள், பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறோம், ஆனால் குறைந்த தொகுதிகளை தான் கொடுக்க முடியும் என்பதை தெரிவித்து விட்டார். அதாவது அமித்ஷா அவர்களிடமே இதை தெரிவித்து விட்டார். ஆனால் மோடி அவர்களை எதற்காக சந்திக்க வேண்டும் என்ற காரணத்தை நாம் பார்க்கும் பொழுது மன்னிப்பு கேட்பதோடு அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டாம் என்று கூறுவதற்குத்தான். ஏனென்றால் அமித்ஷா கூறுவது எங்களுக்கு தொகுதியே குறைவாக தந்தாலும் பிரச்சனை இல்லை, ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் இணைக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அதற்குத்தான் மறுப்பு தெரிவிக்கும் விதமாக மோடியை சந்திக்க திட்டமிட்டு.